Friends, this Tamil, welcome to Trichy property. இப்போ நம்ம எக்ஸாக்டாக நிற்கிறோம்னா லிங்கம் நகரில் நிற்கிறோம். லிங்கம் நகருக்கு பக்கத்தில் ஒரு பதினாலாயிரம் சதுரடி ரொம்ப ரொம்ப கம்மியான பட்ஜெட்டில் விலைக்கு வருது. இது டிடிசிபிக்கு அப்ரூவலுக்கு பேப்பர் அனுப்பிச்சிருக்காங்க. இது டிடிசிபியோட நம்ம கொடுத்துருவாங்க. ஃபுல்லாக குடியிருப்புகள் இருக்குது. இந்த இடத்துல குடியிருப்புகளுக்கு மத்தியில் ஒரு பதினாலாயிரம். இப்போ எனக்கு பின்னாடி நிற்கிறது என்ன, எனக்கு பின்னாடி இருக்கிறது வந்து பார்க்கு. இதுக்கு பின்னாடி உள்ள இந்த இடம் தான் நம்ம பார்க்க வந்திருக்க இடம். பதினாலாயிரம் சதுரடி அழகாக கல் மண்ணெல்லாம் அடிச்சு ரெடியாக விற்கிறதுக்கு தயார் நிலையில் இருக்குது. ஸோ கம்மியான பட்ஜெட்டில் வந்திருக்கு. இதோட விலையை கேட்டால் வியந்து போயிருவீங்க. வாங்க நம்ம ஏரியா மாஸ்டர்.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ எக்ஸாக்டாக எங்கே நிற்கிறோம்னா லிங்கம் நகரில் நிற்கிறோம். இந்த வழியாக தான் நம்ம வரணும். விஐபி ஏரியா இது. லிங்கம் நகருங்கிறது ஒரு விஐபி ஏரியா திருச்சியில். இந்த ஏரியாவில் நமக்கு ஒரு பதினாலாயிரம் சதுரடி ரொம்ப ரொம்ப கம்மியான பட்ஜெட்டில் விலைக்கு கிடைக்குது. இதை நம்ம எப்படி வேணாலும் பயன்படுத்த பயன்படுத்தலாம். பங்களா ஸ்டைலில் வீடு கட்டி குடியிருக்கலாம், அல்லது ஒரு ஸ்கூல் அமைக்கலாம். குடியிருப்புகள் மத்தியில் இருக்குது. இது வந்து இது ஒரு ஆக்சஸ். இதுக்கு நேர் பேரலாக இன்னொரு அக்சஸ் இருக்குது. ரெண்டு அக்சஸ் இருக்குது. இதில் இன்னொரு பியூட்டி என்னன்னா, நம்ம இடத்த ஒட்டினாப்புல பூங்காவும் இருக்குது. அதாவது பூங்காக்காக ஒதுக்கப்பட்ட பதினோராயிரம் சதுரடி இடம் இருக்குது. ஸோ அப்போ பிள்ளைகள் விளையாடுறதுக்குலாம் ரொம்ப ஈஸியாக இருக்கும். இதுதான் நம்ம பார்க்க வந்திருக்க இடம். ஃபுல்லாக மண் அடிச்சு பக்கா வச்சிருக்காங்க. டிடிசிபி அப்ரூவலோடு கொடுத்துருவாங்க. குடியிருப்புகள் மத்தியில் அமைச்சிருக்கு. மெயின் ரோட்லேருந்து ஒரு நூறு நூற்றம்பது மீட்டர் தூரத்தில் இருக்குது. ரெண்டு அக்சஸ் இருக்குது. பக்கத்தில் இவி கனெக்ஷன் இருக்குது. நம்ம உடனே வீடு கட்டிட்டு குடி வரலாம். இந்த பட்ஜெட்டில் லிங்கம் நகரில் கிடைக்குமான்னு கேட்டால் வாய்ப்பே கிடையாது. இது சதுரடி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு தரேன்றாங்க. இது ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி. விருப்பம்ஸ்னா கான்டாக்ட் பண்ணுங்க. கம்மியான விலையில் வாங்கிக்கலாம். Thank you for Trichy property.